ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி மையம், அங்கன்வாடி இன்டர்வியூக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு எப்போ எப்போ வரும், அதை பற்றின தகவல் வந்து என்ன வந்து, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து Reject பண்ணுறாங்க. Reject பண்ணுறதுக்கான காரணம் வந்து என்னவாக இருக்கும், உங்களை Reject பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கான காரணம் வந்து என்னவாக இருக்கும், எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வந்து ரிசல்ட் வரும், ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக நமக்கு எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடியை பொறுத்தளவில் நம்ம ரிசல்ட்டுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்களுக்கு ரிசல்ட் இன்னும் பப்ளிஷ் ஆகலை. ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ லாஸ்ட் மந்த்து தான் வந்து நமக்கு முடிஞ்சது. அதனால் ஒரு சில மாவட்டங்களுக்கு ரிசல்ட் வர்றதுக்கு லேட்டாகும். குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு, அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் வர்றதுக்கு லேட்டாகும். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி மாவட்டம், தென்காசி, சேலம், நாமக்கல், கரூர் இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கு வரும் வாரங்களில் வந்து செலெக்ஷன் ரிசல்ட் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பேர் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க, அதாவது இந்த வேலைக்கு அங்கன்வாடி வேலையை பொறுத்தளவில் இவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதை வந்து அவங்க எதன் அடிப்படையில் வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து Reject பண்ணுறாங்க, ஒருத்தரை நம்மளை Reject பண்ண போகிறாங்க அப்படின்னா அதற்கான ரீசன் வந்து என்னவாக இருக்கலாம் அப்படின்றதும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நம்ம வந்து ஒரு அங்கன்வாடி மையத்துக்கு நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா குறைந்தது அந்த அங்கன்வாடி மையத்துக்கும் நம்ம வீட்டுக்கும் இடையான தூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே நம்ம இருக்கணும். ஐந்து கிலோமீட்டருக்கு மேலே எட்டாகட்டும் பத்தாகட்டும் பத்து மீட்டர் பத்து கிலோமீட்டர் பதின பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் நீங்கள் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து உங்களை Reject பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதாவது ஷுவராக வந்து Reject பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் Reject பண்ணுறதுக்கான காரணம் வந்து இதுவாக இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம அப்ளிகேஷன்லேயே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மளோட வீட்டுக்கும் அங்கன் அங்கன்வாடி மையத்திற்கும் இடையான தூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி பரவாயில்ல அப்படின்னாலும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயான இருக்கணும். அதற்கு மீறி கொஞ்சம் ரொம்பவே தூரமாக இருந்தது, உங்களோட வீடு எங்கேயோ இருக்குது, அங்கன்வாடி மையம் எங்கேயோ இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக Reject பண்ணுறதுக்கான ஒரு ரீசனாக அது இருக்கலாம்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டுட்டு ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. அதற்கப்புறமா அந்த மாதிரி இருக்கிறவங்களையும் நம்ம Reject பண்ணுறதுக்கான காரணமாக இருக்கும். அதற்கப்புறமா இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரிஜினல் ப்ரூஃப் எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் நிறைய மாவட்டங்களை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு சிலர் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அந்த சமயத்தில் எடுத்துகிட்டு வராமல் இருப்பாங்க. ஒரு சிலர் அப்ளிகேஷன் அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான முன்னுரிமை சான்றிதழ்லாம் வந்து டிக் பண்ணிவிட்டு நேரில் இன்டர்வியூக்குன்னு வரும்போது அது இல்லை, மிஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரியான காரணங்களை வந்து சொல்லும்போது அவங்க அதற்காக ரி Reject பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இன்டர்வியூக்கு போகும்போதே அவங்க வந்து நமக்கு தெளிவாக அப்ளிகேஷன்ஸ் நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு வரும்போது யார் யாரெல்லாம் முன்னுரிமை சான்றிதழ் வந்து சொல்கிறாங்களோ, முன்னுரிமை கோர்றாங்களோ அவங்க எல்லாருமே முன்னுரிமை சான்றிதழ் எடுத்துகிட்டு வரணும். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து ஒரிஜினலாக மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை, அதுக்கப்புறம் வந்து கணவனால் கைவிடப்பட்ட இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரிஜினலான ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுக்குறவங்கள Reject பண்ணுறது கிடையாது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் பண்ணி விட்டுறாங்க. யார் யாரெல்லாம் இந்த ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி இவங்க எல்லாருமே வந்து ஒரிஜினலான வேலிடான நீங்கள் ஒரு ப்ரூஃப் நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களை எயிட்டி பர்சன்ட்ஸ் உங்களை நீங்கள் இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணியிருக்கீங்க, அட்டன் பண்ணல, ஆனால் முன்னுரிமை மூலமாக உங்களை செலக்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் நீங்கள் அப்ளிகேஷன் அப்போது நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிவிட்டு நேரில் இன்டர்வியூக்கு போகும்போது நீங்கள் ஒரு வேளை கொடுக்காம நீங்கள் விட்டுருந்தீங்க அப்படின்னா உங்களை அந்த ஒரு காரணத்தினால Reject பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் போடும்போது ஒரு சிலர் வந்து டென்த்து டுவெல்த்தில் வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, ரொம்பவுமே வந்து லோவாக இரநூத்தம்பது மார்க்கு, முந்நூறு மார்க்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து மார்க் எடுத்திருந்தவங்க அதுக்கப்புறமா இன்டர்வியூமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பராக அட்டன் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அவங்க கேட்குற கொஷின்ஸ்க்கு வந்து சரியாக ஆன்சர் பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்க, இல்லை வந்து அவங்க கேட்குற கொஷின்ஸ் வந்து எனக்கு தெரியலை, எனக்கு புரியலை, நான் ஆன்சர் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறவங்கள கூட நமக்கு Reject பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை வேறு எந்த காரணத்துக்காகவும் அவங்க Reject பண்ண மாட்டாங்க. நீங்கள் உங்களுடைய மார்க் வந்து நல்லா இருக்குது, அதுக்கப்புறமா இன்டர்வியூவும் நல்லா நான் அட்டன் பண்ணேன் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து செலக்ட் ஆவாங்க. இதுலேயுமே இடஒதுக்கீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடஒதுக்கீடு இனச்சுழற்சி முறையில் தான் வந்து நம்மளை செலெக்ஷனில் செலக்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு மார்க் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மார்க்கின் அடிப்படையில் தான் வந்து இன சுழற்சி இந்தந்த கம்யூனிட்டிக்கு இத்தனை வேக்கன்சிஸ், இந்த அதுக்கப்புறம் இந்த ப்ரையாரிட்டிக்கு இந்த வேக்கன்சிஸ், பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இத்தனை வேக்கன்சிஸ், அந்த மாதிரியான முன்னுரிமைகள்லாம் வந்து இருக்கிறவங்களுக்கும் சீட்டு ஒதுக்குறாங்க. அதுக்கப்புறமா முன்னுரிமை இல்லாதவங்களுக்குமே வந்து சீட்டு ஒதுக்குறாங்க.
உங்களுக்கு முன்னுரிமை இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மார்க்கும் அதிகமாக இருக்கணும். அதே ப்ளஸ் நீங்கள் இன்டர்வியூவும் ப்ராப்பராக அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த இரண்டில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து சரியாக பண்ணலை, என்னோடய மார்க்கு டென்த்து டுவெல்த்தில் கம்மியான மார்க் தான் வந்து எடுத்திருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் Reject பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ரிசல்ட்டை பொறுத்தளவில் நமக்கு இந்த வாரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரண்டுலேருந்து மூன்று மாவட்டங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி மாவட்டம், சேலம் மாவட்டம், தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்களில் வரும் வாரங்களில் நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரமே கூட நமக்கு ஒரு சில மாவட்டங்களில் வந்து ரிசல்ட்டும் வரும். ஸோ பிஃபோர் நமக்கு செப்டம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மாவட்டங்கள்லையுமே செப்டம்பர் முப்பதுக்குள்ளே அனைத்து மாவட்டங்களுக்கும் நமக்கு ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிச்சு இந்த இயர் எண்டுக்குள்ளே எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும் அப்படின்றத அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வ இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே, ஏன்னா அடுத்த வருஷம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரியான அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது, இன்டர்வியூ வைக்கிறது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் அந்த மாதிரியான எந்த ஒரு வேலைகளும் தனியார் வேலைகளும் நடக்காது. ஸோ எலெக்ஷன் டைமில் எலெக்ஷன்ஸ்க்கான வேலைகள் மட்டும்தான் நடக்கும். அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இயர் எண்டுக்குள்ளே டிசம்பருக்குள்ளேயே நமக்கு இந்த அங்கன்வாடியில் செலக்ட் ஆன எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். வேலையிலையும் போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வெளியேது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் டைமில் நிறைய சிறு குறு அங்கன்வாடி மையங்கள் திறக்கப்படும் அப்படின்றத ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மையங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்குள்ளே நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளியேறும். இந்த வருஷத்துக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளியாகி எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதற்கான வீடியோவும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.